வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 10/1/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 9/1/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number, double digit, three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோடய சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்கன்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் புரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்குது அதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் ரீசார்ஜ் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஎல்டிஆர்லாம் விளையாடும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு Kerala டிக்கெட்டு வீக்லி ஒன்ஸு, அது மாதிரி டியரும் வீக்லி ஒன்ஸு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா வின்னிங் அமௌண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியர் கேஎல் மட்டும் இல்லைன்பா, நிறைய கேம்ஸ் இருக்குது. வித்ட்ரா கண்டிப்பாக ஆகுதுன்பா. வித்ட்ரா பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 மணிலேருந்து ஒரு 6-7 மணிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடும். நைட்டில் கொடுத்தீங்கன்னா மார்னிங் தான் ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா எதுவும் ப்ராப்ளம் இருந்தால், அதாவது அமௌண்ட் எதுவும் நின்றுச்சு, எதுவும் பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு அதிலே கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது. அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அமௌண்ட் எதுவும் ப்ராப்ளம்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து ரிட்டன் வந்து உங்களுக்கு அந்த வேலிடுக்கு வந்து திரும்ப ஏறிடும்பா. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்பிக்கையான ஆப் தான். என்னோடய சேனல் மூலியமாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், கட்டாயம் கிடையாதுன்பா. உங்களுக்கு பாருங்கள், 9/1/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பாருங்கள். 004 004க்கு பார்த்தீங்கன்னா 0 வந்து நம்மளுக்கு பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் கொடுத்துருக்க 4ஆம் நம்பரை சி போர்டில் கொடுத்துருந்தோம்னா அதில் ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 004 40ன்னு கொடுத்துருக்கோம். அதை வந்து மாற்றி கொடுத்துருந்தோம்னா சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்ததுனால ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 04 ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ஆனால் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. 1ஆம் நம்பரும் வரும்னு தான் எதிர்பார்த்தேன். நைட்டு 8 மணி ரிசல்ட் பார்த்ததுக்கப்புறமே நான் சொல்லியிருந்தேன் 1-4 வந்து ரிசல்ட் வந்துருச்சு, காலையில் ஏதாச்சும் ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் தான் நம்மளுக்கு உள்ளரிக்க வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ம் 0வும் ஆனால் உள்ளே வந்திருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக சொன்ன நம்பர்லேயே பார்த்திங்கன்னா 4 0 சேர்ந்து வந்திருக்கு நண்பா. இதை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். 4 0 நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 4 0 பார்த்திங்கன்னா இதுலேயும் கொடுத்துருக்கேன், இதுலேயும் கொடுத்துருக்கேன். இந்த பாக்ஸ் ரெண்டையும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்குன்பா. பிசி பார்த்திங்கன்னா சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு சூப்பராக 4ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்குன்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 1 மணிக்கு சூப்பராக மாசாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பிசிக்கு 2 பாக்ஸ் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க பாக்ஸில் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாக்ஸ் வந்து பிசியில் கனெக்ட் ஆகுது நண்பா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 6 1 2. இந்த 6 1 2க்கு பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 2ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் கொடுத்துருக்க 2ஆம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருந்தோம்னா அதில் ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 2 1ன்னு கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்ததுனால நம்மளுக்கு 2 செட்டில் ஒரு செட்டு வந்து மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். 2ஆம் நம்பரும் வந்திருக்குது, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 2ஆம் நம்பர் சூப்பராக மாசாக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சி போர்டில் மாறி பாஸ் ஆகிருக்கு. நான் எதிர்பார்த்தது ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா சி போர்டில் மாறி பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 1 இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுலேயும் பிசி வந்து சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்குன்பா. இதில் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இங்கேயும் 2 1, இங்கேயும் 2 1. நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் அங்கேயும் ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்கு. இங்கேயும் ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா பிசி, இதுவும் பார்த்திங்கன்னா பிசி. நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரே ஒரு நம்பர் 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கலன்பா, அதனால் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 2 1. இந்த 7 2 1க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் சேமஸ் அதே போர்டுலேருந்து கிடச்சதுனால நம்ம பார்த்திங்கன்னா சேர்த்து கொடுக்கல. நான் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா 5 இல்லை 6 வரும்னு தான் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது பி போர்டில், அதனால் பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. இதனால தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறதே இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாவே நம்மளுக்கு வந்து ஃபெயில் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுத்தமாக ஃபெயில் ஆயிடுச்சு. 6ஆம் நம்பர் வரும்னு கன்ஃபார்மாக நான் இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் வரல. 6க்கு பவர் 1ஆம் நம்பர் தான் வந்திருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதான் 7 1 நம்மளுக்கு ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து அது போர்டு வைஸாக சேர்த்து கொடுக்கல, மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. 7 2 1க்கு பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதுவும் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. 1ஆம் நம்பர் போர்டு வைஸாக நம்மளுக்கு மாறி வந்திருக்கு.
7ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் ஒரே போர்ட்லேருந்து கிடச்சதுனால நம்ம சேர்த்து கொடுக்கல. அதனால் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு கொஞ்சம் சொதப்பி இருக்குன்பா. மற்றபடி பார்த்திங்கன்னா 1 மணிக்கும் 6 மணிக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு. சரியான நம்மளுக்கு வந்து 8 மணிக்கு மட்டும் இப்போ 2 நாளாக ஆல் போர்டு ஃபெயில் ஆகிட்டு இருக்குது. மற்றபடி இந்த சைடு ஒரு 2 நம்பர் கனெக்ட் ஆகுது. ஆனால் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு தான் மிஸ் ஆகுது. சரி ஓகே, நாளைக்கு அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். பார்க்கலான்பா எப்படி வருதுன்னு தெரில. ஆல் போர்டு கெஸ்ஸிங் வந்து மாற்றிருக்கேன், பார்ப்போம். நம்மளுக்கு டியரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கெஸ்ஸிங்கில் கிடச்சிட்ருக்கு. கேஎல் தான் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்தாலும் ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. ட்ரிக் வீடியோவும் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கலான்னு சொல்லி அதுலேயும் 4-5 ட்ரிக் எடுத்திருந்தேன். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்த ட்ரிக்லேயே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ட்ரிக் தான் வந்து நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்தது. மற்றது பார்த்திங்கன்னா அப்படியே ஃபெயில் ஆகி தான் இருக்குது. டியரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று ஃபெயிலாக ஃபெயிலாக டியரை மாற்றிட்டே தான் இருக்கேன். ஏன்னா ஒரு ட்ரிக்கு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னம்னா அதை வந்து ஒரு 2 நாள் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னம்னா தான் நம்மளுக்கு அடுத்த நாள் நம்பி அந்த கெஸ்ஸிங்கை எடுக்க முடியும். அதனால பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒன்று ஒன்று ஃபெயில் ஆகும்போது ஒரு ஒரு கெஸ்ஸிங் பின்னாடி எடுக்கும்போது அதை 2 நாள் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் அதில் வின்னிங் கிடச்சதுன்னா அந்த நம்பர்ஸை தான் கொடுக்குறேன். டியரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றா ஃபெயில் ஆனிச்சுன்னா பரவாயில்ல, நம்ம மொத்தமாக ஃபெயில் ஆகும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப எந்த கெஸ்ஸிங் எடுக்கிறது எதை கொடுக்குறதுனே தெரியாமல் போயிடும். அது மாதிரி தான் இப்போ Kerala வில் நடந்துகிட்ருக்குது. சரி ஓகே, பார்க்கலாம், எப்படியாச்சும் பிடிச்சிடலாம். 10/1/2024க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க. 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 9 1 6 1 0 1 4 9 0 9 4 6 0 6 4 2 9. எனக்கு இந்த 2 செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6006ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 9 0 1 9 4 1 6 0 1 6 4 2 9 0 2 6 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 9 0 1 6 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. 04லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. நாளைக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணி கொடுத்துருக்கேன்பா. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 004. அதில் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பரை மட்டும் நம்ம வச்சு கெஸ்ஸிங் எடுக்கிற மாதிரி இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா நிறையா கெஸ்ஸிங் வந்து மிஸ் ஆனது, கெஸ்ஸிங்கே கிடைக்கல. 4ஆம் நம்பரை மட்டும் வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் எல்லாமே மிஸ் ஆகும்ல. அதனால் வந்து நம்மளுக்கு நிறையா கெஸ்ஸிங் ட்ரிக்ஸு வந்து மிஸ் ஆகிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கெஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கோட ஒத்து போனால் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லைனா ரிஸ்க் எடுக்க வேண்டாம்பா. உங்களுக்கு தோணுச்சுனால் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 6 2 1 2 5 6 5 1 8 2 8 6 8 5 8 1 4 2. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 6 6 2ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 2 6 8 2 1 8 5 6 8 5 1 4 2 6 4 5 1. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 5 6 8 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். இந்த 6 4லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நம்மளுக்கு வந்து ரெகுலராக 6 மணிக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா 1 மணியை பொறுத்த வரைக்கும் 1 மணிக்கும் 6 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்குது. நம்மளுக்கு நாளைக்கு 1 மணிக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6 4லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 6 4ல் ஒரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்பா. ஓகேங்களா? சிங்கிள் போர்டில் 6ஆம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் 2 நம்பரில் ஒரு நம்பர் உள்ளே வரணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 6 நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, திரும்பவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு நம்பர் இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டில் 6 1 2. இதுலேருந்து பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பர் எதுவும் உள்ளே வந்தாலும் வரலாம். ஆமாம், 5ஆம் நம்பரு இல்லை 8ஆம் நம்பரு, அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் இல்லை 8ஆம் நம்பரு, அதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? 2ம் 6ம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி நம்மளுக்கு இந்த 6ஆம் நம்பர் உள்ளே வரல அப்படின்னா 4ஆம் நம்பர் தான் வரும். அந்த 6ஆம் நம்பர் உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னால் நான் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்க இடத்துலலாம் நீங்கள் 4ஆம் நம்பரை மாற்றி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எனக்கு வந்து அந்த 6 4ல் வந்து 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 2 6 1 6 8 6 9 2 1 2 9 5 2 5 1 5 9. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6 1 1 6ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 2 1 6 2 9 6 8 1 6 8 9 5 2 1 5 8 1 9.
அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா 6 2 1 5 8 1. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அதில் வந்து 2 6 2 8 இந்த 3 நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் இல்லை 2 நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இந்த 6 2 8 இந்த 3 நம்பரும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒன்றாம் நம்பர் பார்த்திங்கன்னா 2 நாளாக சி போர்டில் வந்திருக்குது. நாளைக்குமே பார்த்திங்கன்னா சி போர்டில் கணக்கு ஆகுது நண்பா. திரும்பவும் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? 6 2 1 நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 8 1 இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. எனக்கு என்னென்னா இந்த 6 2 8 இந்த 3 நம்பரில் ஒரு நம்பராச்சும் உள்ளே வரணும். எனக்கு தெரிஞ்சு 2 நம்பர் வரலாம். அப்படி வரல அப்படின்னா ஒரு நம்பராச்சும் உள்ளே வரணும் நண்பா. 6 2 8 இந்த நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளரிக்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மொத்தம் இந்த 4 நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் பண்ணி வரலாம். பாக்ஸு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா அதை மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.